This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான விளக்கங்களை பார்த்துட்டு இருந்தோம் போன வீடியோவில். அதனுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. வியர்க்குரு குறைய சந்தனத்தை பன்னீருடன் கலந்து வியர்க்குரு உள்ள இடத்தில் தடவி வர வியர்க்குரு குறையும். புண்கள் ஆற தாளம்பூவை சுட்டு அந்த சாம்பலை புண்ணின் மீது தடவி வர புண் ஆறும். வியர்க்குரு குறைய வேப்பிலை, புதினா, மருதாணி, குப்பைமேனி இவற்றை காய வைத்து பொடி செய்து பாலில் கலந்து வியர்க்குரு உள்ள இடத்தில் தடவி வந்தால் வியர்க்குரு குறையும். புண்கள் ஆற சீந்தில் இலைகளை வேப்பெண்ணெயில் வதக்கி புண் மீது கட்டி வர புண் ஆறும். புண்கள் ஆற நெருஞ்சில் இலையை அரைத்து புண் உள்ள இடத்தில் தடவி வர புண்கள் ஆறும். புண்கள் ஆற புங்க இலையை அரைத்து புண் உள்ள இடத்தில் தடவி வந்தால் புண் ஆறும். புண்கள் ஆற காணா வாழை இலையை அரைத்து புண் உள்ள இடத்தில் கட்டிவர புண்கள் ஆறும். அம்மை தழும்பு நீங்க கசகசா, மஞ்சள், கருவேப்பிலை மூன்றையும் அரைத்து தழும்பு உள்ள இடத்தில் தடவி வர அம்மை தழும்பு குறையும். வியர்க்குரு குறைய மிளகு, கருஞ்சீரகம் இரண்டையும் பொடி செய்து பொங்கலில் கலந்து சாப்பிட்டு வர வியர்க்குரு குறையும். வியர்க்குரு குறைய பனை நுங்கின் சாறெடுத்து வியர்க்குருவில் தடவி வர வியர்க்குரு குறையும். காயம் ஆற வாழைப்பழத்தோலை காயத்தில் வைத்து கட்ட காயம் ஆறும். ஊமை காயங்கள் வெள்ளை பூண்டையும் சுண்ணாம்பையும் எடுத்து அரைத்து ஊமை காயத்தின் மேல் போடலாம். தோல் பளபளப்பாக கொத்தமல்லி இலைகளை அரைத்து உடல் மீது பூசி வர தோல் பளபளப்பாகும். புண்களை குணமாக்க படிகாரத்தை பொடித்து சிறிதளவு தடவி வந்தால் புண்கள் குணமாகும். தேமல் மறைய எலுமிச்சை பழச்சாறு தேமல் உள்ள இடங்களில் தேய்த்தால் தேமல் மறையும். சொரசொரப்பான தோலை மிருதுவாக்க கொத்தமல்லி இலையை அரைத்து சொரசொரப்பான இடத்தின் மேல் பூசி வந்தால் சொரசொரப்பான தோல் மிருதுவாகும். தோல் பளபளப்புடன் காட்சி தரும். உடல் மேல் தோல் வறண்டு சொரசொரப்பாக இருப்பின் எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், நிலக்கடலை ஆகிய மூன்று இலைகளையும் சாப்பிட்டு வர தோல் பளபளப்புடன் காட்சி தரும். கருப்பு நிற நிறப்படை உப்புடன் முருங்கை இலையை சாறு எடுத்து கலந்து படை மீது தடவ படை நீங்கும். தோல் பளபளப்பாக தேங்காய் எண்ணெயை மஞ்சள் தூளில் கலந்து உடம்பில் பூசி பின்பு பயத்த மாவை உடலில் தேய்த்து குளித்து வந்தால் தோல் பளபளப்பாகவும் மிருதுவாகவும் காணப்படும். பெருச்சாளி கடியினால் ஏற்படும் தோல் நோய்களுக்கு மரவள்ளி கிழங்கை தேனில் குழைத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டால் குணமாகும். பெருச்சாளி கடியினால் ஏற்படும் தோல் பிரச்சனைகளுக்கு மரவள்ளி கிழங்கை தேனில் குழைத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டால் குணமாகும். நமைச்சல் சிரங்கு தீர துளசி இலையை அரைத்து பூசி குளிக்க வேண்டும். தேமல் சரியாக கமலா ஆரஞ்சு தோலை வெயிலில் காய வைத்து உலர்த்தி பொடியாக்கி தினமும் உடம்புக்கு தேய்த்து குளித்து வரலாம். சரும நோய் குணமாக வேப்பிலையை அரைத்து பூச குணமாகும். குடச குடசப்பாலை பட்டையை மையாக அரைத்து அதனுடன் பசுவின் சிறுநீரை கலந்து உடலில் பூசி வர சர்ம நோய்கள் குணமாகும். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.